இப்பொழுது மருத்துவர் பிரேமச்சந்திரன் அவர்கள் கிருஷி அவர்களை பாராட்டி சில வார்த்தை.
அனைவருக்கும் ஐயா உட்காருங்க. என் அன்பான மாலை வணக்கம். கிருஷி ஐயாவினுடைய 75வது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துகின்ற ஒரு பெரும்பேற்றினை பெற்றமைக்கு இறைவனுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். நான் அறிந்த மட்டிலே தமிழாசிரியர்கள் பக்கம், தமிழாசிரியர்கள் மேல் எனக்கு ஒரு பெரிய காதல் உண்டு. அது tamil என்றாலே அதனுடைய மொத்த உருவமாக நான் காண்பது கிருஷி ஐயா தான். எத்தனை ஒரு பெருமை இருந்தாலும் அந்த தன்னடக்கம், அதை வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார் அந்த அடக்கத்தை பற்றி, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று. அந்த தமிழினுடைய பொக்கிஷம் எங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் ஐயா அவர்களுடைய அன்பு எனக்கு ரொம்ப, என் மேலே ரொம்ப பாசம் உள்ள ஒரு உயிருன்னா ஐயாவை தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க எல்லாரோடே. அவங்க எந்த நடவடிக்கை இருந்தாலும் ஒரு எங்கே பார்த்தாலும் பாருங்கள், ஒரு அந்த பணிவுங்கிற ஒரு தேரில் ஏறி தான் அவங்களுடைய பயணம். நான் உங்கள் நேரம் அதிகமாக எடுத்துக்கல. அவர் வந்து நம்மளோடு இருந்து நிறைய tamil பணிகள் ஆற்றி நமக்கெல்லாம் ஒரு உத்வேகமாக இந்த சமுதாயத்துக்கு பயன்படுகின்ற நிறைய காரியங்கள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய பணிகள் தொடர வேண்டும். இறைவன் அவருக்கு நல்ல நீண்ட ஆயுளையும் அவருடைய குடும்பத்திலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையும் உருவாக்க வேண்டும் என்று இறைவனை நான் வேண்டுகின்றேன். அது வெயிட்டு, எங்களுக்கெல்லாம் வெயிட்டு போட்டுறது யாரோ சொன்னாங்க, சாருக்கு வெயிட்டு போடாமல் இருக்குன்னு சொன்னாங்க. வெயிட்டு போட மாட்டேங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று ஒரு பயத்தோடு இருந்தால் வெயிட்டு போடாது, கவலையோடு இருந்தாலும் வெயிட்டு போடாது. சாருக்கு ஏதாவது இருக்குதா? அப்படி அப்படி ஒன்றும் இல்லை, இருந்தால் சரி பண்ணிடுவோம், அவ்வளோதான். இவ்வளோ பேர் இருக்கோம், உங்கள் பிள்ளைகள் இவ்வளோ பேர் இருக்கோம், நாங்கள் சரி பண்ண மாட்டோமா? எல்லாம் இறைவனுடைய அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்போ என்ன பாடாமல் விட மாட்டாங்க. இப்போ ஐயா எனக்கு இப்போ ஹோம்ஒர்க் கொடுத்து நான் பாடின பாட்டு கற்றுக்கிட்டது நிறைய பாடல்கள். அந்த காலத்தில் அந்த அர்த்தமுள்ள பாட்டுகள் தான் ஐயா தான் ஃபேஸ்புக் லைவில் என்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி கற்றுக்கிட்ட ஒரு பாட்டை உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நான் கிளம்பிடுறேன். பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா, இல்லை பழக வந்த அழகன் மீது கொண்ட கோபமா, பழக வந்த அழகன் மீது கொண்ட கோபமா, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா. வருவார் வருவார் என வாசலில் நின்றாயோ, வருவார் வருவார் என வாசலில் நின்றாயோ, வாடை எனும் காற்று வந்து வதைத்திட கண்டாயோ சென்றாயோ, அங்கே வாடை எனும் காற்று வந்து வதைத்திட கண்டாயோ சென்றாயோ, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா. ஞாயிறு பெற்றவள் நீதானோ, திங்கள் என்பதும் பேர்தானோ, ஞாயிறு பெற்றவள் நீதானோ, திங்கள் என்பதும் பேர்தானோ. நலம் பாடும் செவ்வாயில் tamil பாடும் நலம் கொண்டு நடமாடும் தனி வைரச் சிலையோ, நடமாடும் தனி வைரச் சிலையோ, மேகம் அலை வீசி எழில் கொண்ட துணையோ, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா. காலிலே சலங்கை ஜலீர் ஜலீரென, கண்களிலே மின்னல் பளிர் பளிரென, காலிலே சலங்கை ஜலீர் ஜலீரென, கண்களிலே மின்னல் பளிர் பளிரென, கைகள் வீசி வரும் கன்னி போல எழில் காட்டியும் அமுதம் ஊட்டியும், எழில் காட்டியும் அமுதம் ஊட்டியும், என்னை வாட்டி வதைப்பதென்று வடிவமான கலை அன்னமே இயற்கை வண்ணமே, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா, இல்லை பழக வந்த அழகன் மீது கொண்ட கோபமா, பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா.
இப்போ அவங்களுக்கு ஒரு நான் சரியான ஸ்டூடெண்ட் தானா? சார் கொடுத்த ஹோம் ஒர்க்கை நான் அப்படியே அவங்களுக்கான ஒரு அவங்க கேட்ட பாடல் இப்படி பாட்டு தான் விரும்பி கேட்பாங்க. நீங்கள் வந்து ஏதோ அவருக்கு கேட்டு ஒரு பாட்டு நீங்கள் பாடிலாம் நினச்சிட்டு வருவீங்க, எல்லாம் அட்டர் ஃபெயிலியர். அடுத்த வாரம் பாடிடுறேன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி பாடணும். அதனால் அவர்களுடைய அந்த அந்த tamil ஆர்வத்துக்கு, தமிழ்னா அது தமிழுங்கிறதுலே அதில் வல்லினம் மெல்லினம் இடையினும் மூணு அந்த மாதிரி உள்ளதான் தமிழுங்கிற எழுத்து. அந்த தமிழை ரசிக்கணும்னா ஐயாட்ட இருக்கணும். ஐயா அருமையான கவிதைகள் வழங்கினாங்க. இது ஒரு tamil கடலுக்குள்ளே நான் வந்து இப்போ மூழ்கி முத்த எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த tamil அறிஞர்களோடு அமைவதற்கும் அவர்களை ஐயாவை வந்து வாழ்த்துவதற்கும் ஒரு பெயர் கொடுத்த இறைவனுக்கும் நன்றி கூறி அவர்களை நான் வாழ்த்தி வழிபடுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த ஒரு பாட்டா? இது ஐயா கேட்ட பாட்டு தான். அடுத்த பாட்டும் ஒரு தூது சொல்கிறதுல சில நடைமுறைகள் இருக்குது இலக்கியத்தில். தூது சொல்லணும்னா ஒரு ஆளை அனுப்பணுன்னா அவரை கூப்பிட்டு, சார் நீங்கள் என்னமான ஆள் சார் அப்படின்னு அவங்கள பற்றி ஒரு பாராட்டி ரெண்டு லைன் சொல்லணும். அப்புறம் ஒரு அனுசரணை, சார் என்ன சார் இது, ஏதோ காலில் தான் அடிபட்டு ஒன்றும் இல்லைன்னு அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் சார் எனக்கு ஒரு சின்ன விஷயம் இருக்குது சார், இந்த மாதிரி தூது போய் நீங்கள் போனால் காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னா பெரிய காரியமாக இருக்கும், அப்போ தான் தூது அனுப்புவோம். அப்போ சார் இதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த மாதிரி இப்படி இப்படியெல்லாம் நடைமுறைகள் இப்படி இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க தைரியமாக அப்படின்னு தைரியம் சொல்லி அனுப்பணும். அந்த மாதிரி ஒரு பாட்டு. இந்த காதலியை வந்து நிலாவுக்கு தங்கச்சியா அக்காவான்னு கேட்குறான். தண்ணி இருக்கா? தண்ணி போடுற பழக்கம் கிடையாது எனக்கு, தண்ணி குடிச்சிக்கிறேன். ஐயாவுக்கு ஒரு ஷர்ட் வாங்கும்போது அங்கே கடையில் கேட்டான், ஐயாவுக்கு ஆஃபா ஃபுல்லான்னு கேட்டான். அது கோட்டரே போதும் அப்படின்னு. ஐயா சின்ன ஆள் தான், கோட்டரே போதும். இதெல்லாம் எப்படி வருது? அவங்களோட அவங்க அன்புக்கு கட்டுப்பட்டு நம்ம அவங்களோட ஒட்டி இருக்கிறனால தான் வருது. மற்றபடி எனக்கு வருமா? ஒரு வைத்தியர் நான் மாத்திரை கேட்டால் சொல்லுவேன், அவன் ஆஃப் போதுமான்னு கேட்குறான், இல்லை சாருக்கு கோட்டரே போதும், சின்ன ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டானு. அப்போ இந்த காதலி தூதுப்பட்டு நீங்கள் சொல்கிறேன் இல்லையா, அவன் நிலவுக்கு நீ தங்கச்சி அக்காவான்னு கேட்டுட்டு தூது விடுறான் பாருங்க. என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா, இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. கண் விழிக்கும் தாரகைகள் வெண்ணிலாவே, உனை காவல் காக்கும் தோழியரோ வெண்ணிலாவே, கன்னத்தில் காயமென்ன வெண்ணிலாவே, உன் காதலன் தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. கள்ளமில்லா என் இதயம் வெண்ணிலாவே, ஒரு கள்ளியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே, அந்த வஞ்சிதனை நீ அறிவாய் வெண்ணிலாவே, அதை வாங்கி வந்து தந்துவிடு வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. ரொம்ப அச்சப்படுறான், எப்படி போய் கேட்கறது இந்த இதயத்தை ஒன்று. கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, ஏ கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, நீ கேட்காமல் பறித்து விடு வெண்ணிலாவே. இது தப்பு இல்லையா? அஞ்சிட தேவையில்லை வெண்ணிலாவே, இது அவள் தந்த பாடமடி வெண்ணிலாவே. அவளும் பிடுங்கிட்டு தான் போயிருக்கா. இது அவள் தந்த பாடமடி வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. எனக்கு வயசாகாத காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
ஒரு பயனாடையை கிருஷி அவர்களுக்கு டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்கள். கரெக்ட். இது ஆமாம், இது தமிழ்ச்செல்வன் வீடு.
கொடுத்துட்டீங்களா? நன்றி நன்றி. அடுத்ததாக கிருஷி அவர்கள் எழுதிய சித்ரா பௌர்ணமியும் சில கவிதைகளும் என்ற நூலை இப்பொழுது தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெளியிடுவார்கள். எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் பெற்றுக்கொள்வார். என்ன உதயசங்கர், வாங்க சங்கர் வாங்க. ஆ எடுத்தார் தரேன், நான் தனியாக எடுத்தாரேன். ஆ சரி, ஒரு கைதட்டலாமா எல்லாரும்? சார்வால் ரொம்ப நாள் கழித்து ரெண்டாவது புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதில் புதிய கவிதைகள் நிறைய இருக்குது, ஒரு கதையும் இருக்குது. இரண்டாவது பிரதியை மருத்துவர் ராமானுஜம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தமிழ்ச்செல்வனிடமிருந்து மருத்துவர் ராமானுஜம் அவர்கள் இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்வார். ரெண்டு புத்தகங்களும் விற்பனைக்கு இருக்கின்றன. முதல்ல வெளியிட்ட புத்தகம் 50 ரூபாய்க்கு. இது எவ்வளவு? கிருஷியை கொண்டாடுவோம் புத்தகம் 50 ரூபாய். இந்த புத்தகம் போடலையா?
விலை மதிப்பற்றது.
விலை மதிப்பற்றது. இருந்தாலும் சும்மா கொடுத்த நோட்டீஸ் மாதிரி ஆயிரும், அதனால தான். ரெண்டு 50 ரூபா. இது 50, இது 50, 100 ரூபாய்க்கு ரெண்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம்.